ஏ மரகதம், ஏண்டி அழுவுற? என்னடி ஆச்சு உனக்கு? ஏ எதிர் வீட்டில் புதுசாக கல்யாணம் ஆகி வந்திருக்கான்ல ரஞ்சிதம், அவள் என்னை அப்பிட்டாடி. அவள் எதுக்குடி உன்ன அடிச்சா? அவளுக்கு இப்போ தானே ஆறு மாதம் முன்னாடி கல்யாணம் ஆச்சு. ஆமாண்டி, அவள் தான் என்னை போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டா.
மரகதத்தை என்ன நடந்ததுன்னு முதல்ல சொல்லுங்க. இப்படி அழுதுட்டே இருந்தால் எங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் வந்து காலையில் அவள் வீட்டுக்கு போனேன்னா, சரி நீ எதுக்கு அவள் வீட்டுக்கு போன?
அத்தை தெரியாத மாதிரி கேட்காதீங்க. அவங்க எதுக்கு போயிருப்பாங்க தெரியாதா? இரவல் வாங்க தான்.
சரி இரவல் வாங்க போனேன், மேலே சொல்லு. நான் கடனாக ஒரு பொருள் கேட்டேன்டி, அதுக்குள்ளே நான் அடிச்சிட்டாடி. அதோட இந்த வீட்டு பக்கம் வந்து அவ்வளோதான் உன்னை தொலைச்சி கட்டிடுவேன்னு சொல்லிட்டா. அப்படி என்ன திருக்கேடி தொலைச்ச? வீட்டில் காஃபி பொடி காலி ஆயிடுச்சு. என் வீட்டுக்காரு காஃபி போட்டு எடுத்துன்னு வான்னு சொன்னார். சரி காஃபி பொடி கடன் கேட்டியா? இல்லை. சக்கரை கடன் கேட்டியா? அதுவும் இல்லை.
பால் பாக்கெட் ஏதாவது கேட்டிங்களா?
அதுவும் இல்லை.
ஒருவேளை கேஸ் சிலிண்டரே கேட்டிருப்பாங்க, அதான் கோபத்தில் அடிச்சிட்டு இருப்பான்.
அதுவும் இல்லை. ஏய் இப்படியே பேசியிருந்தா என்கிட்ட உதவாங்குவேன். ஒழுங்கா சொல்லு, என்னதான் கேட்டேன்? நான் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க வீட்டில் காஃபி சூப்பராக இருந்தது. சரி இது யார் போட்டதுன்னு கேட்டதுக்கு என் வீட்டுக்காரர் தான் போட்டான்னு ரஞ்சிதம் சொன்னான். அதனால் அதனால் உன் புருஷனை ஒரு நாள் கடன் குட்ரி, நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நீ காஃபி போட்டுக்கிறேன்னு சொன்னேன். அதுக்கு தானே என்ன அடிச்சிட்டா அவ. நான் என்ன அப்படி தப்பாக எதனா கேட்டேன்? அடிப்பாவி, அடுத்தவன் வீட்டுக்காரனை இரவலா கேட்டா பின்ன அவன் அடிக்காம உன்னை என்ன கொஞ்சுவாளா? ஏய் காஃபி போட தானே நீ கூப்பிட்டேன், நீ அது எனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு பார்த்தா நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறியா? இனிமேல் உன் வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன்.
அதை முதல்ல பண்ணுங்க, நாங்களாவது உங்ககிட்ட இருந்து தப்பிப்போம்.
ஏய் உன் மருமக ஓவரா பேசிட்டு இருக்காடி, ஒழுங்கா என் கூட வா. அவ என்னை எதுக்கு அடிச்சான்னு அவளை வந்து மிரட்டிட்டு போ. ஐயோ இதெல்லாம் என்னால் வந்து கேட்க முடியாது. உன்னையாவது அப்பனா என்ன என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியல. எனக்கு பயமா இருக்கு, நான் வரமாட்டேன்ப்பா. சரி போனால் போயின்னு போது, எனக்கு வேற ஒரு உதவி செய்யணும். என்ன உதவி? இன்னைக்கு எனக்கு லைட்டாக உடம்பு சரியில்லை, வீட்டில் பாத்திரம்லாம் போட்டபடி கிடக்குது. உன் வீட்டுக்காரர் தான் நல்லா பாத்திரம் தொலைப்பாரு. ஒரு மணி நேரத்துக்கு உங்கள் வீட்டுக்காரர் எங்கள் வீட்டுக்கு அமிச்சு பாத்திரம்லாம் தொலைக்க வச்சுட்டு வர சொல்றியா? ஏய் உன்னை என்ன பண்ணுற பாரு.
மரகதத்தை ஓடிடுங்க ஓடிடுங்க, இல்லைன்னா உததான் வாங்குவீங்க.
ஐயோ நான் எங்கிட்டு போகிறப்பா, இந்த ஊரில் நியாயமாக இருக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க போல இருக்கு. எனக்கு நேரமே சரியில்லை இன்னைக்கு. பாத்தியா தேனு, இவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா என் வீட்டுக்கார கூட்டிகிட்டு போயிட்டு பாத்திரம் தொலைக்க விட போறாளாம்.
அவங்க தான் உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சே, உடம்பு சரியில்லையாமே. பேசாமல் மாமாக்கு பதிலாக நீங்களே போயிட்டு அவங்க வீட்டில் இருக்க பாத்திரம் பண்ணலாம் தொலைக்கிட்டு வீடியோ தொடச்சி வச்சுட்டு வந்துட வேண்டியது தானே?
அடுத்து நீ வாங்க போற என்கிட்ட.
இல்லத்த, சும்மா ஜோக்குக்காக சொன்னேன். சரி, ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு கிளம்புறேன்னு சொன்னீங்களே, சீக்கிரம் கிளம்புங்க, நேரம் ஆகுதுல்ல.
ஆ ஆ சரி சரி, நான் காலையிலேயே குளிச்சுட்டேன், அஞ்சு நிமிஷத்தில் நான் ரெடி ஆகிடுவேன். நீ தான் ஒரு மணி நேரமாக மேக்கப் போட்டுட்ருப்ப, சீக்கிரம் போய் கிளம்பிட்டு வா. அதுக்குள்ளே பசங்களாம் வராங்களான்னு பார்க்கலாம்.
சரி அத்தை.